Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு one pot tiffin sambar ரொம்ப டேஸ்டியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 50லேருந்து 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா 2லேருந்து 3 டைம் வாஷ் பண்ணியிருக்கேன். ரேஷன் கடை துவரம்பருப்பு தான். 2 சின்ன கத்திரிக்காய், ஒரு கேரட்டு, 3 சின்ன சைஸ் தக்காளி, 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் அப்படியே அந்த துவரம்பருப்பு கூடயே சேர்த்துக்கிறோம். ப்ரெஷர் குக்கரில் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி 5லேருந்து 6 விசில் விட்டு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோன்னா நல்லா குழஞ்சி பருப்பு வெந்திருக்கும். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பீஜியான் ப்ரெஷர் குக்கர் இப்போ தான் நான் ஆஃபரில் வாங்கினேன். அமேசானில் 3 ப்ரெஷர் குக்கர் 2400 கிட்ட வந்துச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பக்கம் பருப்பை ஏற்றிட்டு ஒரு பக்கம் தவா வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வரமல்லி, 2 கார மிளகாய், 2 காஷ்மீரி சில்லி, ஒரு சின்ன சைஸ் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கமகமன்னு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது போடும்போது நல்லா கமகமன்னு இருக்கும் சாம்பார். இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் எப்பவும் சாப்பிட்றத விட கூடுதலாக 2 இறங்கும். இதை ஒரு பக்கம் வறுத்து ஆற வச்சுப்போம். ஆற வச்சு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கோர்ஸாக இருக்கணும். இப்போது குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. மத்து வச்சு நல்லா ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். ஒன் பாட்லேயே எல்லாமே வெந்துருச்சு. நம்ம தாளிப்பு தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போது பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு திரும்ப அடுப்புலேயே சிம்மில் வச்சுருங்க. இது ஒரு பக்கம் சிம்மில் நல்லா ஒரு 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 குட்டி குட்டியாக கொதி வரும். அப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கோங்க. அது கொதிக்கும் போதே இந்த பக்கம் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஒரு ஸ்பூன், நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க. சாம்பாருக்கு நெய் சேர்க்கும்போது கூடுதல் டேஸ்ட்டும் வாசனையும் கிடைக்கும். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டு தாளிப்பு எடுத்து பருப்பு கொதிச்சிட்ருக்கு இல்லையா அடுப்பில், அதில் சேர்த்துக்கலாம். இப்போது சிம்மில் இருக்கும்போதே நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியும் சேர்த்துக்கலாம். இந்த பொடி சேர்த்ததுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். அந்தளவுக்கு இந்த சாம்பார் டேஸ்டியாக இருக்கும், ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே. இப்போது சாம்பார் நல்லா கெட்டியாக ஆகும். இந்த டைமில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சு மல்லித்தழை தூணோம் அப்படின்னா சூப்பரான tiffin sambar ரெடி. 10 நிமிஷம் சும்மா சொல்லலாம் இல்லைங்க, 10 நிமிஷத்தில் சாம்பாரே ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.